அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பராத் இரவு ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவு, விடுதலை பெறும் இரவு, லைலத்துல் பராத் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. பராத் இரவில் நோன்பு நோற்கலாமா? அதற்கு முன்னாடி பராத் இரவு எப்படி உருவானது? பராத் இரவானது எப்படி மார்க்கத்தில் யார் திணித்தார்கள் என்றால், பராமிக்காக்கள், அதாவது நெருப்பு மூட்டக்கூடியவர்கள், நெருப்பை வணங்குபவர்கள், அவருடைய கொள்கையை நம்மளுடைய இஸ்லாத்தில் திணித்ததுதான். அதாவது அவர்கள் எப்படி கொண்டாடுவார்கள் என்றால், இவ்விரவை இனிப்பு வழங்கியும் தீபங்கள் ஏற்றியும் பள்ளிவாசல்களில் விளக்கு ஏற்றி, அந்த அன்னைக்கு பள்ளிவாசல்களில் அதிகளவு விளக்கு ஏற்றுவது, இந்த போன்று அவர்கள் பராத் அன்று இரவன்று செய்தார்கள். இன்னும் சில காலம் கழித்து கபறுகளில் ஜியாரத் செய்வது, இன்னும் வீடுகளில் மக்ரிபிற்கு பின் 3 முறை யாசின் ஓதுவது போன்ற இஸ்லாத்தில் இல்லாத காரியங்களில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் சரி, அதற்கு பின் வாழ்ந்த சஹாபாக்கள் காலத்திலும் சரி, இந்த மாதிரி இரவு இருந்ததாகவும் இதற்கென்று ஒரு தனி சிறப்புகளும் தனி அமல்களும் இருந்ததாகவும் அல்லாஹு தாலா குரானிலையும் எந்த ஒரு ஹதீஸ்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சில பேருக்கு சந்தேகம் வரலாம், சில ஹதீஸ்களில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹதீஸ்கள் பார்த்தீங்கன்னா அது பலவீனமானது. அந்த ஹதீஸ்கள் வந்து சஹீஹான ஹதீஸ்கள் கிடையாது. அதாவது நோன்பு நோற்கலாம். எப்படி நோன்பு நோற்கலாம் அப்படின்னா, அது வந்து ஐயாமுல் ஃபீல் 13, 14, 15 அந்த நாட்களில் நம்ம நோன்பு நோற்போம் இல்லையா, அந்த நோன்பை வந்து நம்ம நோற்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சுன்னத்தானது. ஆனால் பராத்துக்கு என்று நமக்கு வந்து நோன்பு கிடையாது. அப்படி நோன்பு நோற்றோம்னா அது நம்ம நஃபிலான நோன்பாக தான் நமக்கு எடுத்துக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு இந்த ஷாபான் மாதத்தில் நோன்பு நோற்றார்கள். அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து புகாரில் 1970 சொல்லியிருப்பாங்க, அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்பதை நான் பார்த்தேன். பார்த்ததில் ஷாபான் மாதத்தில் நோன்பு நோற்பதை போன்று அவர்கள் எந்த மாதத்திலும் அவர் நோன்பு நோற்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா, ஷாபான் மாதத்தில் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம். நம்மளுடைய ஒரு வருடத்தோட அமல்கள் வந்து அல்லாஹ் தாலாவிடம் உயர்த்தப்படக்கூடிய மாதம். அந்த நிலையில், அதாவது ஷாபான் மாதத்தில் அமல்கள் உயர்த்தப்படும் நேரத்தில் அவர் நோன்பாளியாக அல்லாஹ்வின் முன் இருக்க வேண்டும் அப்படின்றதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றார்கள், அதிக அளவு அமல்கள் செய்தார்கள்.
அதை தவிர்த்து பராத் அன்று நோன்பு நோற்பது அப்படின்றலாம் எந்த ஒரு சஹீஹான ஹதீஸ்லேயுமே இடம்பெறவில்லை. வழிகெட்டு பிறரையும் வழிகெடுத்தி இந்த பூமியில் குழப்பம் செய்தால் மறுமையில் அதற்கான வேதனை உண்டு. ஒரு முஸ்லிம் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸ்களை மட்டுமே ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் உள்ளதை மட்டுமே பின்பற்றுவோம். அல்லாஹு தாலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த வழியை மட்டுமே நாம் பின்பற்றுவோம். கடமையான தொழுகைகளை நிறைவேற்றி குர்ஆனையும் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா அனைவருக்கும் இந்த புரிதலையும் ஹிதாயத்தையும் வழங்குவானாக. இது போன்ற குழப்பவாதிகளை விட்டும் குழப்பத்தை விட்டும் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன்.